உலக வரலாற்றின் தலை சிறந்த தலைவர்களை பற்றியும் அவர்களின் சிறந்த கொள்கைகள், நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்தவைகள், நலத்திட்டங்கள், உயிர் தியாகங்கள் என இவைகளை பற்றி தான் அன்று முதல் இன்று வரை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த நல்ல தலைவர்கள் ஆட்சி செய்த இதே உலகில்தான் மக்களின் அமைதியை சீர்குலைத்த கொடூரமான பல தலைவர்களும் வாழ்ந்துள்ளார்கள். இவர்களின் பதவி ஆசையாலும் அதிகார வெறியினாலும் லட்சக்கணக்கான மக்கள் இரக்கமற்ற முறையில் கொன்று குவித்து மக்களுக்கு பெரும் அநீதியையும் அழிவையும் ஏற்படுத்தியுள்ளனர். இப்படி உலகையே பதைபதைக்க வைத்த ஐந்து கொடூரமான சர்வாதிகாரிகளை பற்றித்தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். போல்போட். இவர் ஒரு முன்னாள் கம்போடிய சர்வாதிகாரி ஆவார். இவர் சலோத்சாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டின் மே பத்தொன்பதாம் தேதி பிறந்துள்ளார். சிவப்பு கெமர் இயக்கத்தின் தலைவராக இருந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை கம்போடியாவின் பிரதமராக பதவி வகித்தார். போல்போட் ஆட்சி காலத்தில் வியட்நாம் மக்கள் கம்போடியாவிற்கு புலம்பெயர்ந்ததாகவும் கூறப்படுகிறது. அதனால் போல்போட் அந்த மக்களை பல மணி நேரம் இடைவிடாது பணி சுமைக்கு ஆட்படுத்தியதாகவும் தகுதியற்ற கட்டாய பணி நியமனத்தினாலும் போராட்டங்கள் வலுப்பெற்றது. போல்போட்டை எதிர்த்த மக்கள் சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கி பசி பட்டினியால் மக்களை வாட்டி படுகொலை செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதனால் அந்த நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் இருபத்தி ஐந்து சதவீத மக்கள் உயிரிழக்க நேரிட்டது. இந்த சம்பவம் இருபதாம் நூற்றாண்டில் மிகப்பெரிய இனப்படுகொலையாக கருதப்படுகிறது. மேலும் ஐக்கிய நாடுகள் சபையின் முயற்சியால் கம்போடிய அரசு போர்க்குற்றம் புரிந்ததாக அறிவிக்கப்பட்டு தண்டனைகள் வழங்கப்பட்டது. போல்போட் அச்சமயத்தில் இறந்துவிடவே அவருடன் குற்றம் புரிந்த மற்ற ஆட்சியாளர்களுக்கு கடும் தண்டனைகள் வழங்கப்பட்டது. இடி அமீன். ஆறு அடி நான்கு அங்குல உயரமும் நூற்றி முப்பத்தைந்து கிலோ எடையும் கொண்ட இடி அமீன் உலகின் அதிபயங்கர கொடுங்கோலர்களில் ஒருவர். இவர் மில்டன் ஓபடேவை ஆட்சியிலிருந்து அகற்றி அதிகாரத்தை கைப்பற்றினார். மேலும் தனது எட்டு ஆண்டுகால ஆட்சியில் இதற்கு முன் கேள்விப்படாத வகையில் கொடூரமாக நடந்து கொண்ட இடி அமீன் கொன்று குவித்த மனித உயிர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தில் இருந்து ஐந்து லட்சம் வரை இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஹிட்லர், முசோலினி வரிசையில் மனித குலத்திற்கு பெரும் நாசம் விளைவித்த சர்வாதிகாரியான இடி அமீன் ஆட்சியில் இருந்த காலத்தில் அரங்கேற்றிய அரசியல் அராஜகங்களுக்கும் இனப்படுகொலைகளுக்கும் பஞ்சமில்லை எனலாம். மேலும் இவரை எதிர்த்தவர்களை, எதிர்க்க நினைப்பவர்களை கொன்று குவித்தார். அதே போன்று ஆசிய கண்டத்தை சேர்ந்த மக்கள் உகாண்டாவை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டு பொருளாதாரமும் உருக்குலைந்தது. இவர்களுடன் பணிபுரிந்தவர்கள், பழகியவர்கள் என அனைவரும் கொல்லப்பட்டார்கள் அல்லது காணாமல் போய்விடுவார்கள். அதே போன்று இவரிடம் இருந்து தப்பி பிழைத்தவர்கள் வெகு சிலரே. இவர் ரத்தம் குடிப்பவர், மனித உடல் பாகங்களை தின்பார் என்றும் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுள்ளன. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் உகாண்டாவை விட்டு தப்பியோடி சவுதி அரேபியாவில் தஞ்சமடைந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி மூன்றில் அங்கேயே இறந்தும் போனார் இடியமீன். பெனிட்டோ முசோலினி.
உலகை பயமுறுத்திய சர்வாதிகாரிகளில் ஹிட்லருக்கு அடுத்தபடியாக புகழ்பெற்றவர் முசோலினி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி இரண்டு ஆண்டு காலம் ஜெர்மனியின் பயங்கரமான சர்வாதிகாரியாக விளங்கிய ஹிட்லரின் நண்பராவார் இவர். ஆட்சிக்கு வந்த முசோலினி இத்தாலியின் முன்னேற்றத்திற்காக நான் பல தீவிர நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறேன், இதை எதிர்ப்பவர்கள் அனைவரையும் அடியோடு ஒழித்து விடுவேன் என்று அறிவித்தார். எதிர்க்கட்சிகளை தடை செய்தார். பத்திரிகை சுதந்திரத்தை நசுக்கினார். அதே போன்று தன்னை எதிர்ப்பவர்களை நாடு கடத்தினார். அது மட்டுமல்லாமல் தன் எதிரிகளை சிறை சேதம், அதாவது அவர்களின் தலைகளை துண்டிக்கும்படி உத்தரவிட்டார். மூன்று ஆண்டுகளில் சிறை சேதம் செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை பத்தாயிரமாக உயர்ந்தது. அதன் பின் இவரை எதிர்த்த புரட்சியாளர்கள் முசோலினியையும் அவருடைய காதலியையும் சுட்டுக்கொன்று பிணங்களை விளக்கு கம்பம் ஒன்றில் தலைகீழாக தொங்கவிட்டனர். ஜோசப் ஸ்டாலின். உலகமே கண்டு அஞ்சி நடுங்கிய சர்வாதிகாரி ஹிட்லரையே வீழ்த்தியது இவர்தான். இவர் சோவியத் ஒன்றியத்தின் பொது உடைமை கட்சியின் பொதுச் செயலாளராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வரை தலைவராகவும் விளங்கினார். இவருடைய புதிய பொருளாதார கொள்கையுடன் கூடிய ஐந்தாண்டு திட்டங்களால் ரஷ்யா மிகப்பெரிய தொழில் புரட்சியை கண்டது. அதனால் பொருளாதாரமும் மேம்பட்டது. மேலும் பொருளாதார சீரமைப்பால் பஞ்சம், பட்டினி போன்று பல பாதகமான விளைவுகளையும் தோற்றுவித்தது என்றும் சொல்லப்படுகிறது. இவரது ஆட்சியில் சோவியத் இரண்டாம் உலகப் போரில் வென்று வல்லரசானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இவர் ஏற்படுத்திய அரசியல் தூய்மைப்படுத்துதல், கொள்கையை கடைபிடித்தல், ஒழுக்கமின்மை, துரோகம், நயவஞ்சகம், ஊழல் என்று குற்றம் சாட்டி பல்லாயிரக்கணக்கானோரை படுகொலை செய்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் இவர் பயங்கரவாதி என கருதப்பட்டார். ஆனால் இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த போதே ஸ்டாலின் உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டின் அக்டோபர் மாதம் மரணமடைந்தார். அடால்ஃப் ஹிட்லர் முதல் உலகப் போரில் ஜெர்மனி படையில் ஒரு சாதாரண இராணுவ வீரர். ஆனால் இரண்டாம் உலகப் போரில் உலகையே நடுங்க வைத்த ஜெர்மனியின் அதிபராவார். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் ஏப்ரல் இருபதாம் நாள் வட ஆஸ்திரியாவின் பிரணவ் என்ற ஊரில் பிறந்தார். முதல் உலகப் போரில் இராணுவ வீரரான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் ஜெர்மனியின் பிரதமரானார். அடுத்த ஓராண்டில் ஹிட்லர் அனைத்து அதிகாரங்களையும் கைப்பற்றி ஜெர்மனியின் சர்வாதிகாரியானார். மேலும் இராணுவ இலாக்காக்கள், இராணுவ தளபதி போன்ற பதவிகளையும் தனதாக்கினார். அரசியல் கட்சிகளை எல்லாம் தடை செய்து அனைவரையும் சிறையில் தள்ளினார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. நாசி படைகள் மொத்தம் பதினோரு மில்லியன் மக்களை விதவிதமான முறையில் கொன்று குவித்தது. யூதர்களை கைது செய்து பட்டினி போட்டுக் கொன்றனர். அதே போன்று இருட்டறை, விஷப்புகை, துப்பாக்கிச்சூடு என பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். ஜெர்மனியின் பொருளாதாரத்தை உயர்த்தி மூன்று ஆண்டுகளில் வேலையில்லாதவர்கள் யாரும் இல்லை என்ற நிலையை உருவாக்கினார் ஹிட்லர். அது மட்டுமல்லாது இராணுவத்தையும் நவீனப்படுத்தினார். போரின் முடிவில் ரஷ்ய படைகள் பெர்லின் நகரை சூழ்ந்தது. அப்போதுதான் எதிரிகளின் கையில் சிக்கிக்கொள்ள விரும்பாத ஹிட்லர் தனது காதலியுடன் தற்கொலை செய்து கொண்டார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க மறக்காம Crazy Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.